எதற்கு இப்படிலாம் கட்டுறாங்க, இந்த பணத்தெல்லாம் பள்ளிக்கூடம் கட்டலாமே, மாணவர்கள் கொடுக்கலாமே அப்படிலாம். நம்ம இந்து மயானம் இருக்கின்றது செராசில் நட்டத்தில் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். தமிழன் தமிழனை தான் பேச முடியும். நான் ஒன்று சொல்ல, அவங்க ஒன்று எழுத, இது எனக்கு எதுக்கு? எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி வந்து என்னென்னா, கோலாலம்பூர் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் பல நல்ல காரியங்கள் எல்லாம் செய்து வருகின்றது. பள்ளி மாணவர்களுடைய படிப்பு மற்றும் டயாலிசிஸ் செய்கின்றவர்களுக்கு உள்ள மருத்துவ செலவு மற்றும் சாதாரண மருத்துவ செலவுகள்லாம் தேவஸ்தானம் வழங்கி வருகின்றது. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு துவக்கம் இது வரைக்கும் இன்றோடு சுமார் எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்று தொண்ணூற்றி ஒரு வெள்ளியை தேவஸ்தானம் வழங்கியிருக்கின்றது. நாங்களாம் வந்து எப்போதும் செஞ்சாலும் நாங்கள் சொல்கிறதில்ல. காரணம் வந்து நம்ம விளம்பரப்படுத்துகின்ற நேரத்தில் நம்ம செய்கின்றதை சொன்னால் ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. நாங்கள் எதை செய்தாலும் அதை சொல்ல விரும்புறதில்லை. ஆனால் நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இது இந்த வருஷம் மாத்திரம் இல்லை, கடந்த ஆண்டு என்னென்ன செஞ்சன்றதெல்லாம் பத்திரிகையாளர்கள் வியூவாளர்லாம் கூப்பிட்டு நாங்கள் தெரிவித்தோம். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். தேவஸ்தானம் வந்து தங்களுடைய நிதியிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற காரியங்களுக்கு ஒரு லட்சம் வெள்ளியை நாங்கள் ஒதுக்கி வைத்திருக்கின்றோம். உயர் படிப்பு மற்றபடி மருத்துவ மருத்துவ செலவு நன்கொடைகள் கொடுப்பதற்கு தேவஸ்தானத்தினுடைய இருப்பிலிருந்து நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் வெள்ளியை வந்து நாங்கள் ஒதுக்குகின்றோம். இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியை உங்கள் எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும். மற்றபடி பொதுமக்கள் சில பேர் வந்து உங்களுக்கு தெரியும், தேவஸ்தானம் என்ன பண்ணுறேன் ஒன்று அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவர்களெல்லாம் நினைக்கின்றது மாதிரி இங்கே கோடிக்கணக்காகவோ லட்சக்கணக்காகவோ வந்து சேர்றதில்லை. உண்டியலில் எத்தனை பேர் பணம் போடுறாங்கன்றத உண்டியலில் போடுறவங்களுக்கு தான் தெரியும். யாருமே அவ்வளோவா போடுறதே இல்லை. ஆனால் சொல்கிறது எழுதுறது அதெல்லாம் ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக பேசுவாங்க. நாங்கள் சில அபிவிருத்திகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். எதற்கு இப்படிலாம் கட்டுறாங்க, இந்த பணத்தெல்லாம் பள்ளிக்கூடம் கட்டலாமே, மாணவர்கள் கொடுக்கலாமே அப்படிலாம் அது நம்ம செய்ய முடியாது. காரணம் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் கோர்ட் ஆர்டரில் இயங்குகின்ற ஒரு கோயில். மற்றபடி சட்ட விதிகளுக்கு ஏற்ப நடத்துகின்ற ஒரு ஸ்தாபனம் அல்ல. கோர்ட் ஆர்டர், நீதிமன்ற ஆணையின்படி தான் நாம் வந்து இயங்க முடியும். அந்த அடிப்படையில் நீதிமன்றத்தினுடைய ஆணை என்னவென்றால், முதல் முதல்ல தெய்வ காரியங்களுக்கு, அதுவும் இந்துக்கள் நம் நம்முடைய தெய்வங்களுக்கு செய்கின்றது எந்த வகையிலும் இடையூறு இருக்கக்கூடாது. அதன் பிறகு தான் பொதுநலம். முத முத கோயில் கோயிலுக்கெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் நம்முடைய இருப்பிலிருந்து உங்களுக்கெல்லாம் உதவி செய்ய முடியும். சில பேர் தப்பாகவே நினைக்கக்கூடாது. ஏதோ தைப்பூசம் நடைபெறுகின்றது, அதில் வந்து ஒரு ஆள் ஒரு வெள்ளி அஞ்சு வெள்ளி கொடுத்தா கூட பதினஞ்சு லட்சம் பேர் வராங்க. இங்கே ஒன் பாயிண்ட் எயிட் மொத்த வசூலே நீங்கள் இந்த பதினஞ்சு நாள் தைப்பூச உற்சவத்தில் எடுத்துக்கிட்டால் கூட ஒரு பதினஞ்சு லட்சம்தான் வரும். இந்த பதினஞ்சு லட்சத்தில் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ செலவுகள் போக தேவஸ்தானம் மிச்சத்தை நம்ம இருப்பில் சேர்த்து நம்முடைய அபிவிருத்திகளை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கும் எங்களுடைய ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகத்தை எல்லாம் நாங்கள் தங்கு தடையின்றி நடத்தி வருகின்றோம். மற்றபடி நாங்களும் வந்து பொதுமக்களிடம் வந்து நன்கொடை கேட்கின்றோம், அவர்களும் கொடுக்கின்றார்கள். ஆனால் கொடுக்காதவர்கள் தான் அதிகமாக பேசுவார்கள். நான் இந்த இதுக்கெல்லாம் நான் போக விருப்பப்படலை. நான் ஒன்று சொல்ல, அவங்க ஒன்று எழுத, இது எனக்கு எதுக்கு? இதனால் நான் அதை கேட்குறதே இல்லை. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் இதெல்லாம் நான் பார்க்குறது கூட எனக்கு விருப்பப்படலை. ஏன்னா இதெல்லாம் பார்த்து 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 எங்களுக்கு வெறுத்து வெறுப்பு ஏற்பட்டுவிட்டது. உங்கள் அனைவருக்கும் தெரியும் எனக்கு எவ்வளோ இடைஞ்சல்கள், எவ்வளோ இன்னல்கள் இதெல்லாம் ஏற்பட்டுச்சு. ஊடகத்தை சேர்ந்தவர்கள் காத்துக்கிட்டே இருப்பாங்க ஒன்றை பெருசாக்கிறதுக்கு. எங்கேயாவது ஒரு பாயிண்ட் கிடச்சிச்சின்னா அதிலே உருவாக்கிடுவாங்க. நான் உங்களால் யாரையும் குற்றம் சொல்லலை, இதான் நடைமுறையில் நடக்கிறது. ராஜா சொன்னார்னா அதுலேருந்து டபுள் டபுள் டபுளாக போவோம். நம்ம ஒன்று நோக்கி சொல்லுவோம், அது ஒரு பக்கம் போவோம். அதனால் நம்ம வந்து நம்மளும் டொனேஷன் வாங்கி தான் இவ்வளோ அபிவிருத்திகள்லாம் பண்ணுறோம். நன்கொடைகள் பெற்று தான் பல இந்த பத்துமலை எப்படி இருந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். மாரியம்மன் கோயில் எப்படி இருந்தது, பிள்ளையார் கோயில் எப்படி இருந்தது, எல்லாமே வந்து நாம் நடத்தி வருகின்றோம். நம்மளுக்கு இந்து மயானம் இருக்கின்றது செராசில் நட்டத்தில் ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். பேசுவாங்க எல்லாம், பெரிய மயானம் இருக்கின்றது, மயானம் இருக்கின்றது. அந்த புல் வெட்டுறதுக்கே எங்களுக்கு ரெண்டாயிரம் வெள்ளி மூவாயிரம் வெள்ளி ஆகுது மாதம் புல் வெட்டுறதுக்கே.
அது யாரும் நம்ம கொடுக்கறதில்ல. ஆனால் எல்லாம் எழுதுவாங்க, பேசுவாங்க. அதனால் மற்ற கோயில்களை யாரும் பேச மாட்டாங்க, நம்ம கோயிலை தான் பேசுவாங்க. மற்ற கோயிலையும் நிறைய இதை விட சொத்துக்கள்லாம் இருக்கின்றது, இதை விட நிறைய பணங்கள் வைத்திருக்கின்றார்கள். ஆனால் நாம் வந்து தென்னிந்திய தமிழ வம்சாவளியைச் சேர்ந்த தமிழர்கள், அதனால் நீங்கள் எல்லாம் பேசுவாங்க. தமிழன் தமிழனை தான் பேச முடியும், மற்ற இனத்தவர்கள்லாம் அவங்க பேச முடியாது. எங்களோட பணக்காரர் கோயில்களாக இருக்கு, மறந்துடாதீங்க. நிறைய சொத்துக்கள்லாம் இருக்காங்க. அவங்க போய் சீண்டவும் மாட்டாங்க. நீங்கள் சீண்டினா கூட அவனுங்க அதை பற்றி கவலைப்படவே மாட்டாங்க, எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் நாம் அப்படி இல்லை. ஆகம் இது வரைக்கும் எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு வெள்ளியை நாம் வழங்கியிருக்கின்றோம்.